நாம் திருவாசகமோ இவை பெறச் செய்த நால்வர் போற்ற துணையே. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. ஆழிமிசை கண்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி. வாழி திருநாவலூர் வன் இருநிலத்தவரின் வரத்திருவதில் வடிவொடுமன்றில் குருநிலைத்தரிதாச சற்குருவர் பாதகமலங்கள் போற்றுவோம். ஸ்ரீயகாந்தாய கல்யாண நதயே நதயே பிராணகாந்தாய மகாகணேசாய மங்களம். வந்தே கமங்கலாம் ஆனந்த நிலையம் வந்தே யோகானந்த முனீஸ்வரம் பிரணம் யாக்யம் ஜெகவனிம் யோகீஸ்வர சிரோமணிம் சர்வக்தியாக்னவல்யம் தக்ரிக்ஷம் காத்யாயனி முனி.